எங்கே நிற்கோம்னா நம்ம கடையத்து பக்கத்தில் ஜோசப் காலேஜ் கிட்ட நம்ம மேட்டூரில் தாங்க நிற்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,75,000 ரூபா. மொத்தம் 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த தேக்கு மரம் எல்லாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மொத்தம் 75 சென்ட் இருக்குது இடம். ஜோசப் காலேஜ் நடந்து போனாலே போதும். ஒரு 100 மீட்ரு டு 200 மீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும். ரோட்டு மேலே இடம் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஃபார்ம் ஹவுஸ் கட்டதும் நிறைய பேர் கட்டிகிட்டே இருந்தீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு இடம். நல்லா இடம் பொலி, இந்த பொலியிலேருந்து அந்த பொலி கல் வர, அதனால் பிரச்சனை இல்லை. ஃப்ரண்டேஜ் 80 அடிக்கு மேலே இருக்குது. தேக்கு மரம் ஃபுல்லுமே நமக்கு வந்துடும். தேக்கு மரத்தை பூரா நீங்கள் விட்டுட்டு அந்த சைடு ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நடுசூழ கட்டினீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். வேணுங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க. ரேட்டு வந்து கவலையப்படாங்க. ஓனர்கிட்ட உட்காந்து, ஓனர் உங்களுக்கு என்றைக்குனாலும் நேரடி ஓனருங்க போய் பெரிய லாபம் தான். ஏன்னா நிறைய இடம் போட்டுக்கிட்டே இருக்கும், ஏகப்பட்ட இடம் முடிஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்மளை நம்பி வந்துகிட்டே இருக்காங்க. இந்த பையன்கிட்ட போனால் ஓனர் முன்னே கொண்டு வச்சுருவாங்க. அது ஒரு பெரிய பேராயிட்டு இப்போ நம்ம போடுறதெல்லாம் ஒரு விதை மாதிரி தான். பின்னாடி நம்மகிட்ட இடம் எடுக்கவங்க பூரா ஒரு 5 வருஷம் கழிச்சு பெரிய ரீச்சு பெரிய பேர் கிடைக்கும். பாருங்கள், இதான் இடம். மெயினான லொக்கேஷனில் தேக்கு மரம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 40 50 மரம் நிற்கி, இதில் ஒரு மரம் நிற்கி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கருவு நிற்கி, அவ்வளோதான். ஏன்னா இதுலலாம் பெரிய பெரிய வீடு வந்துட்டு பெரிய பெரிய கம்பெனி வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே இருக்குங்க. கடை வைக்கிறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதனால் துணிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு பண்ணவங்க வாங்க, நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுதோ கம்மி பண்ணி பேசுவோம். வேறு என்ன ரேட் ஆனாலும் கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கணும் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அரியப்புறம் சைடு எல்லா சைடும் கவர் பண்ணி ஓட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னாலும் சரி கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு குறைஞ்ச பட்ஜெட்டில் வச்சுருக்காங்க. இந்த பையன் குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கவங்க போடுவாங்களா நிறைய பேர் ஒரு ஆலோசனை இருக்குது. குறைஞ்ச பட்ஜெட் தான் நாங்கள் முக்கியமாக போடுவோம். இடம் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. இப்போ ஒரு 50 லட்சத்துக்கு தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸ்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. இப்போ கூட ஒரு இடத்த எடுக்க போகிறோம். 50 லட்ச ரூபாய்க்கு தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருக்கு, அதை எடுக்க போகிறோம். ஏன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டே இருங்க. அந்தந்த வீடியோ இல்லை இருக்க நம்பருக்கே கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உடனே உங்களுக்கு ஃபோன் அடித்து இடத்த காட்டுவாங்க. பிடிச்சா மட்டும் எடுங்க, அவ்வளோதான். உடனே வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அந்த இடம். பாருங்கள், தேக்கு மரம், தேக்கு மரமே பெரிய ரேட்டுக்கு போயிடும்.
நடந்து போனாலே போதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஒரு அரை கிலோமீட்டர் கூட தேவையில்லை, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. காலேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோசப் காலேஜ், St.Joseph college பக்கத்தில் ஒரு 100 மீட்ரு டு 200 மீட்ரு அந்த இடத்துல இருந்து வந்தாலே போதும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க, ரோட்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க அழகாக எடுக்கலாம். டேரக்ட் ஓனர் அதான் மெயின். வந்தீங்கன்னா நம்மகிட்ட எந்த வீடியோ பார்த்தாலும் சரிங்க, ஓனர் 10 ரூபா கிடைச்சாலும் ஓனர் கிடைக்கணும், அதான் கான்செப்ட். முடிஞ்ச அளவு நேர்மையாக பண்ணி விட்ருவோம். சீக்கிரம் வாங்க, வந்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு முடிச்சு வந்துடுவாங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எந்தெந்த வீடியோ பார்க்கலாம் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.